ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சுட சுட மிளகா பஜ்ஜி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 பஜ்ஜி மிளகா எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம வந்து சென்டரில் கீறிக்கலாம். இந்த மாதிரி கீறிட்டிங்கன்னா இதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் உள்ள விதை ஃபுல்லாக எடுத்துட்டேன். இதே மாதிரி நம்ம எல்லா பஜ்ஜி மிளகாயில் உள்ள எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மிளகாயில் உள்ள விதையும் எடுத்துட்டேன். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் ஒரு 3/4 பவுல் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதே பவுலில் ஒரு 1/4 பவுல் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம், கலருக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இப்போது நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டேன். இப்போது இதில் தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவை எப்படி பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க மாவை கரெக்டாக. நம்ம வேணால் கடையில் வாங்குகிற பஜ்ஜி மாவு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. நான் இப்போது சேர்க்கல, நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஒவ்வொன்றா டிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பஜ்ஜியும் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மிளகாயை சேர்த்துக்கலாம். நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன், மிளகா பெருசாக இருக்கனால. இப்போ திருப்பி விடாதீங்க, கொஞ்சம் வெந்ததுக்கு அடுத்து திருப்பி விடலாம். டக்குன்னு வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வெளில எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு ரெண்டு சைடும். இதே மாதிரி நம்ம அடுத்த பஜ்ஜியும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான மிளகா பஜ்ஜி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.